நிறைய பேர் அப்படிதான் கமெண்ட்ல கேட்குறாங்க, இவர் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றவரு சங்கி அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சவரே ஒருத்தர், அவர் வந்து ஒரு கவுன்சிலரு, அவர் வந்து என்ன கேட்கிறாரு, என்ன தம்பி நீங்க போய் பிஜேபிக்கு போய் பிரச்சாரம் பண்ண போயிட்டீங்க அப்படின்னு. நீங்க ஒரு கட்சியில இருந்தீங்கல்ல, நீங்க என்ன பண்ணிருக்கணும், கூல் சுரேஷ் இருக்காரு அவரை கூப்பிட்டு பிரச்சாரம் பண்ண சொல்லாமா அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. நீங்களும் உதவி பண்ண மாட்டீங்க, கூப்பிடாலே கெடுக்குறீங்க, அப்படித்தானே? இங்க எவ்வளவு கட்சிகள் இருக்கு, எல்லா கட்சியில உள்ளவங்க என் நண்பர்கள் தான். திமுக இருக்கிறாங்க, அதிமுக இருக்கிறாங்க, பாமக இருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, கேப்டனோட கட்சியில இருக்கிறாங்க, எல்லாரும் என் நண்பர்கள் இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுது, கூல் சுரேஷ் வந்து ஒரு ஒரு பிரச்சாரம் பண்றதுக்கு ஒரு இடத்துக்கு போனாங்க, அந்த இடத்துல ஒரு மாசு இருக்கும், அவரை அவரை ஓட்டு கேட்க போற இடத்துல இவரை பார்த்தோம்னா நிறைய பேர் ஓட்டு போட வருவாங்க, இவர் போற இடத்துல ஒரு கூட்டம் சேரும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுது. அப்ப நீங்க இந்த கட்சியில உள்ளவங்க என்ன பண்ணிருக்கணும், கூல் சுரேஷை கூப்பிட்டு நம்ம கட்சியில பிரச்சாரம் பண்ண செய்வோம் அப்படின்னு சொல்லி செஞ்சிருக்கணுமா இல்லையா? நீங்க அதை செய்ய காணோம். நான் போனதுக்கு அப்புறம் ஐயோ நீ என்னப்பா பிஜேபிக்கு போயிட்டா பிஜேபி போயிட்டா, நீங்க கூப்பிட்டீங்களா என்ன? நீங்க கூப்பிட்டீங்கன்னா நான் வந்திருப்பேன். எனக்கு அவ்வளவு ஆதங்கமா இருக்கு. நீங்க அதை செய்யாம அதை செய்யாம நீங்க அதுக்கு போயிட்டீங்களே அதுக்கு போயிட்டீங்க, அதுவும் ஒரு கட்சி தாங்க, புரியுதுங்களா? இதுக்காக நான் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்ல வரல, என்ன மதிச்சு கூப்பிட்டாங்க, புரியுதுங்களா? கூல் சுரேஷ் வந்தா அந்த இடத்துல ஒரு கிரௌட் இருக்கும், எந்த வேட்பாளருக்கு அவர் ஓட்டு கேட்டு வர்றாரோ அந்த வேட்பாளர் ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால என்னை கூப்பிட்டாங்க, நான் சந்தோஷமா போனேன். நீங்க கூப்பிட்டாலும் நான் வந்திருப்பேன், வரமாட்டேன்னு சொல்ல மாட்டேன். உங்கள் வீட்டு பிள்ளை தான் அந்த கூல் சுரேஷ். போனதுக்கு அப்புறம் நீங்க வந்து அதுக்கு போயிட்டீங்களே அதுக்கு போயிட்டீங்களே அப்படின்னாங்க, நான் என்னத்தை சொல்றது? இது என்னோட ஆதங்கம். அது
சார், நீங்க பிரச்சாரம் பண்ண தொகுதியில ரீச் ரீச் ஆகுதா?
சிஎஸ்கே சிஎஸ்கேக்கு வந்து அடுத்த வாரம் இல்ல அதுக்கு அடுத்த வாரம் வந்து டெல்லி போறோம். ஏன்னா அதுக்கு வந்து ஓட்டர் ஐடி எல்லாம் மினிமம் நூறு ஓட்டர் ஐடி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ அந்த சிஎஸ்கே ஆன கொடி அந்த பேட்ச் எல்லாமே தயார் பண்ணியாச்சு. இருந்தாலும் அதை வந்து ப்ராப்பரா உங்க எதிர்க்க வந்து நான் தெரிவிக்கணும் அப்படின்றதுனால இன்னொரு ப்ரெஸ் மீட்ல எல்லாம் ரெடி ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா சொல்லுவேன். கூல் சுரேஷ் கட்சி சிஎஸ்கே கட்சி வருவது உறுதி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. நேற்று கூட நான் ஒருத்தருக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்தேன். அது வந்து சில பேர் சொன்னாங்க கட்சி ஆரம்பிக்க போறீங்களா அப்படின்னு. கட்சி ஆரம்பிக்க போறது உறுதிதாங்க. ஆனால் நான் செய்யும் உதவி வந்து அது நேற்று இன்றைக்கு செய்யல, ரெண்டாயிரத்துல இருந்து செஞ்சுட்டு இருக்கேன். குறைஞ்சது முன்னூறுக்கும் மேற்பட்ட ரத்த தான முகாம்கள் நான் நடத்தியிருக்கேன். கொரோனா நேரத்துல எல்லாருமே உதவி செஞ்சாங்க. கொரோனா நேரத்துல நான் செஞ்ச உதவியை நான் சொல்ல வரல. ஆனால் அதுக்கு முன்னாடியே ரத்த தான முகாம்கள் நடத்தியிருக்கேன். முன்னூறுக்கும் மேற்பட்ட ரத்த தான முகாம்கள். மழை காலத்துல நிலவேம்பு கசாயம், அதுவும் இல்லாம பல மருத்துவ உதவிகள்.